அதிகமான வேலை செய்யற தங்கமுத்தம்மா, அதிகமான வேலை செய்யற தங்கமுத்தம்மா. உத்தி வளர்த்தையோ உத்தி வளர்த்தையோ வித்தையோடி தங்கமே ரோஜா. என்ன வாரி வளர்த்தையோடி வாரி வளர்த்தையோடி அங்கமே ரோஜா. மரத்துக்கு வித்தையோடி தங்கமே ரோஜா. அடி ஒருத்தி கொடி மகனி உனக்கு தந்து வந்த வள்ளி. ஐயா முக்கால் பட்டோட முன் கட்டவள நாக்குச்சி வந்தவள நாட்டு நாக்குச்சி வந்தவள நாட்டு அடி என்னோட பாப்பா என்ன பட்டு பொம்மா, என்னோட பாப்பா என்ன பட்டு பொம்மா.
செட்டுமை எடிமலை தனி கொடுக்கலையா? செட்டுமை எடிமலை தனி கொடுக்கலையா? தனிப்பட கொள்ளையா தனக்கு கொடுக்கலையா? தனிப்பட கொள்ளையா தனக்கு கொடுக்கலையா? தனக்கு கொடுக்கலையா? ஐயா ஒரு நெல்லு குத்தி எடுக்கிற
என்ன பண்ணுறா?
வேணுமா? வேணுமா?
தரக்கூடாதா?
தரக்கூடாதா?
என்ன பண்ணுறா?
என்ன வேடிக்கை பாக்குதா?
செய்தல்
வேடிக்கை பாக்குதா? வேடிக்கை பாக்குதா? வேடிக்கை பாக்குதா?
சாந்து போட்டடி எனக்கு சந்தன போட்டடி நான் உனக்கு
சாந்து போட்டடி
சாந்து போட்டடி சந்தன போட்டடி கொஞ்சம்
அவனுக்கு ராம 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 ராம.
தை தை.
அத வர்ற இத வர்றேன் பப்புன்னு. ஐயா அத வர்ற இத வர்றேன் பப்புன்னு. என் பொண்டாட்டி சோறு போட்டா சப்புனு சப்புனு. நான் அத வர்ற இத வர்றேன் பப்புன்னு.
அதோ வரான் இதோ வரான் பாப்புனு,
ஐயாயிரம் பொண்டாட்டி சோறு போட்டா சப்புனு சப்புனு.
தப்புனு தப்புனு, அதோ வரான் இதோ வரான் பாப்புனு,
ஐயோ அத வர்றேன் இத வர்றேன் பப்புன்னு. என் பொண்டாட்டி சோறு போட்டா சப்புனு சப்புனு சப்புனு. அத வர இத வர்றேன் பப்புன்னு.
அதோ வரான் இதோ வரான் பாப்புனு, கட்டிக்காரன் பொண்டாட்டி தப்புனு தப்புனு, அதோ வரான் இதோ வரான் பாப்புனு.
ஐயாயிரம் பொண்டாட்டி சோறு போட்டா சப்புனு.
நான் ஏஞ்சி விட்ட ஒரு அரை கப்புன்னு. அத வாங்கிக்கின்னு வீட்டு போட்டா தப்புன்னு தப்புன்னு. ஏஞ்சி விட்ட ஒரு அரை கப்புன்னு.
ஆ எட்டு விட்டா ஒரே ஒரு கப்புனு, அத வாங்கிக்கினே வீட்டு விட்டா தொப்புனு தொப்புனு. நான் எட்டு விட்டா ஒரே ஒரு கப்புனு.
ஒரு
அத வர இத வர்றேன் பப்புன்னு. பொண்டாட்டி சோறு போட்டா சப்புன்னு. ஓத்து ஒழுகுதுடா போடா. ஆமா வணக்கம்.
வாங்க ஐயா சபா வணக்கம்.
பேரமிக்க பெரியார் இருக்கும், தாயாருக்கு தாய்மார் இருக்கும், நம்ம நாலு பேர் இருக்கும், ஊர் பெரிய மனிதர் இருக்கும், நாடக ஆசிரியர் இருக்கும், ஆ நாடக தலைவர் இருக்கும், அனைவருக்கும் அடியே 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 நுனியே வணக்கம்.
வணக்கம். ஆ மாரடைக்கும். ஆ ஆ அது இருக்கும் தலைவருக்கும். ஆ அடியே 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 நுனியே. எங்க அடியே அடியே நுனியே.
வரவெல்லாம் இதை நல்லா எடுத்துக்கிறான்.
அடிக்காம
நீ அடிக்காத பேசுற எடுக்க ஒரு சப்ப ஓட்டு.
அடிக்காத ஆய்
டேய் என்ன சப்போர்ட்
போடா.
ஏய் சப்போர்ட்டு சரி போட போகட்டும்.
சப்போர்ட் போட்டோம்.
தம்பி அங்கிருந்து வந்து அலையில அடிச்சு போட்டாங்க.
அலையில ஆ ஒளியில இலையில இலையில கொலையில கலையில
போலீஸ்கார் ராமசாமி ஒலையில வச்சாங்க வடை அப்பளம் இலையில பாயாசத்தோட இலையில எட்டு ஊத்திக்கணும் கொலையில வந்து விட்டாட கலையில. ஏய் மலை மேல விலைக்கலாக்கா பிஞ்சி அதை வித்து வந்தாலும் வஞ்சி அவங்க பாட்டி தலைய பஞ்சி பஞ்சிக்கு மேலையா குஞ்சி.
கலாகா பிஞ்சு வஞ்சி பஞ்சு உன் குஞ்சு அப்படியே போகுது.
ஏய் கோழி குஞ்சி கோழி குஞ்சி வைக்க போற செஞ்சி செஞ்சில குடிச்சு ஒரு படி கஞ்சி அங்கிருந்து வந்திருக்கிற வாகல அப்படி பணம் மிஞ்சி இருக்குதாட ஒரு கீழே குஞ்சி
கோழி குஞ்சு ஆ செஞ்சு கஞ்சி மனம் மிஞ்சி அவது பாக்குறா
இருக்குதாட தாங்கிற.
ஏன் எப்படி சொல்றான்?
ஆ ஆ ஆ ஆமா நானே திறமைச்சாலி.
அதனால என்ன ஆனா பாட்டா நல்லா தருமையா பேசுறீங்களே. ஆ பேசாது.
எங்க அப்பன் பெருச்சேரி, எங்க அம்மா ஓத்தேரி
எங்க போய் எங்க போய் பாவத்தேடி அண்ணே ஆளா பார்த்தா உன்னோட கோட்டழகம் சூட்டழகம் ராஜகளை தாண்டி மாறுது.
பௌத்தேரிடா. ஆ ஆ ஆமா ஆ சூட்டேகம் தாண்டு மாடுது.
மொழியா பார்த்தா திருட்டு மொழியா இருக்குது.
ஆ ஆமா எனக்கு ராவண ராஜா மூஞ்சி, பொய்து வெளியா பனி மூஞ்சி.
ஆ எப்படியா?
ஏய் என் வீட்டுல சின்ன பல்லா வரதா கூட சரி, இது உடையாத மெதுவா தூக்கின்னு போய் அரசு வீட்டுல வச்சுட்டு அவங்க வீட்டுல வளைய மாட்டேன் அண்டாக்குது.
சரி. ஆ தூக்கின்னு போய் வச்சுட்டு ஆ ஆ
இந்த பல்லா வச்சுட்டு அண்டா வச்சுட்டு வந்துருவேன்.
ஆ ஓ இது மாதிரி திருட்டு கிடையாது.
பதில் பதில் அப்படி ராஜ சூதத்தவன் நான்.
பரவாயில்ல அண்ணே நல்லா தர்மா பேசுறீங்களே.
ஆ ஆ ஆமா என் ஊரை கிட்ட வேற கொடுக்க போறேன்.
உங்க ஊர் என்ன ஊருன்னு நல்லா தர்மா பவுனார் இல்லை தாம்பளை வைக்கலான்னு.
ஆ ஆ ஓ தான் போல வைக்க போறேன்.
ஏன் தாம் தாம்பலம் வெத்தலை பாக்கு.
தாம்பளை வைக்க போறேன். அதனால என் ஃபுல் அட்ரஸ் வேணும்.
டேய், ஃபுல் அட்ரஸ் வேணும்.
ஃபுல் அட்ரஸ் எழுதிக்கோ.
ஆ சொல்லுங்க.
வெள்ளை வெள்ளை தாலுக்கா, வடவெள்ள போஸ்ட், பாவடகர் தெரு, எடுத்து வச்சா மோடு, குதி குதிப்பா பள்ளம்,
நல்ல தாலுக்கா, பணவாள போஸ், மாவடையார் தெரு, எடுத்து வச்ச மோடு, எங்க போய் குதி குதி குதிப்பா பள்ளம் பள்ளம்.
ஆ குது குதிப்பா பள்ளம். Pincode number zero zero சைபர் சைபர்.
Number zero zero சைபர் சைபர்.
எழுதி அடுப்பில் போட்டு அன்னைக்கு விட்டு வந்துடும்.
ஏன் போய் அடுப்புல போட சாம்பலா போவாது?
கொசிக்கு தான் போகுது, சாம்பலா போகுது.
ரெண்டு
என் ஊரு தடியாகிரி.
தமிழாரு அண்ணே, கண்ணால் பார்த்ததும் கிடையாது, காதால் கேட்டதும் கிடையாது.
ஆமா. ஆ ஆ ஆ
அப்படி அப்படி ஊர் எங்கே இருக்கிறது?
ஏய், தமிழ் என்றால் அண்ணா, கிரி என்றால் மலை.
அண்ணா மலை.
திருவண்ணாமலை வேலை செஞ்சேன். அங்க சம்பளம் கட்டுப்படி ஆகல.
ஆ என்ன ஆ என் மில்க பாரஸ்னா பால், காடு.
நேரா மில்க் ஃபாரஸ்ட் வந்தேன். ஆ, மில்க் என்றால் பால், ஃபாரஸ்ட் என்றால் காடு. பாலை காட்ட வேலை பார்த்தேன்.
என்ன வேலைண்ணே?
ஆ, அங்கேதான் பெரிய வேலை, ஆட்டுற வேலை,
பெரிய வேலையா? போய் என்ன ஆடுற வேலை
மாவாட்டுற வேலை தான். அந்த வேலை சம்பளம் கட்டுப்படி ஆகல.
கட்டுப்படியா?
அதை விட்டு விடாச்சு.
ஆ
நேரா சோர வியாக்கிரபுரம் வந்தார்.
சோறு வேங்கிற அப்படின்னா கல்லர், ஊர், கள்ளப்புலியூர்.
சோர வியாக்கிரபுரம். சோரர் என்றால் கல்லர், புறம் என்றால் ஊர், கள்ள புலியூர். அங்க தானே நல்ல வேலை இருக்கு.
என்ன ஒரு வாட்ச்மேனு, ஒரு டாக்டரு, ஒரு போலீஸ், அட மந்திரி, அட பிரதமர், ஐநா உறுப்பினர், அதுக்கு மேல
அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல. உனக்கு தெரியாது அதுக்கு மேல என்ன வேலைன்னு.
அதேதான்.
தினமும் ஏறிங்க சாராங்காசுற வேலை.
அரடா
அது அம்மா மாதிரி வேலை அது.
ஆமாண்டா.
ஆமா,
அப்பவே சாராங்காசுறது சாதாரண வேலை கிடையாது.
எப்படி காசுங்க?
எப்படி போவ ரெண்டு நாள் காவல், வர ரெண்டு நாள் காவல், மணி அடிச்சா சோறு, மயிர் மடிச்சா மொட்டை.
எப்படி காவல் காவல், சோறு, மொ
ஆமாண்டா. இதுல யார் செய்யுது?
யார் சேர்த்து?
நம்ம ராமசாமிக்கிறார் பாரு.
அம்மா
சாராங்காசுல புடிச்சு உள்ள போட்டு மணி அடிச்சா சோறு கொடுப்பாரு, மயிர் மடிச்சா மொட்டை அடிச்சிருவாரு.
ஆ சோறு கொடுப்பாரு, மொட்டை அடிச்சிருவாரு.
அப்பேற்பட்ட வேலையை விட்டுட்டு இங்கதான் வந்து நக்கிறேன்.
ஆ எங்க போய் நிக்கிற நிக்கிற
ஏன் நிக்கிறதா நிக்கிறேன்டா, ஏன்டா அடிச்சு வைக்கிறேன்?
இல்ல அண்ணே, பணம் பாட்டோம் நாங்களும் தெருக்கூத்தாடிங்க.
ஆ ஆ ஆ அது இருட்டு இருட்டோம்.
ஆ ஆமா அண்ணே.
படிச்சுக்கிறேன்னு கேட்குறியா? ஆ, படிப்பு ஆளுங்க உங்களுக்கு தேவைப்படுமே.
ஓ ஆமா, எங்க கம்பெனில வேலைக்கு வரணும்னா படிப்பு தான் முக்கியம்.
ஆ ஆ ஆ கேள்வி வேற கேட்பீங்க, என்னென்ன கேட்பீங்களோ, என்ன டெஸ்ட் வைக்கிறீங்களோ?
ஓ அண்ணே,
ஆ ஆ ஓ ஆ ஆ
அண்ணே, எங்க கம்பெனில உனக்கு வேலை எடுத்தீங்கன்னா, இப்போ ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போறேன்னா எக்ஸாம் வச்சாதான் அதில் பாஸ் பண்ணாதான் கவர்மெண்ட் வேலை.
ஆமா ஆமா, பாஸ் பண்ணாதான். ஆமா, நூத்துக்கு ஜீரோ எடுத்தாதான் பாஸு.
அதே மாதிரி
அரடா
நூத்தி ஜீரோ எடுப்பாங்க, நூத்தி ஜீரோ பாஸ்.
ம், என் புள்ள அப்படிதானே எடுக்கிறான்.
டேய் உன் புள்ள எடுக்கிறான்.
ஆ, என் புள்ள எடுக்கிறான். ஆ ஆ ஆ என்ன கேள்வி?
அண்ணே, எங்க கம்பெனி வேலை இருந்தா நான் ஒரு ரெண்டு கேள்வி கேட்குறேன், அதான் பதில் சொல்லிட்டா எங்க கம்பெனியில வேலை விடுறான்.
சொல்லு சொல்லு, என்ன கேள்வின்னு கேளுங்க.
அண்ணே, சிக்ஸுக்கும் செக்ஸுக்கு என்ன வித்தியாசம்?
ஓ ஆ சிக்ஸுக்கோ தம்பி ரெண்டை பிடிச்சிக்கிறேன்.
செக்ஸுக்கு என்ன வித்தியாசம்? என்ன
மூணை பார்த்து ஒன்று லட்சம்.
டேய், அதுல ரெண்டு புடிச்சு மூணை பார்த்து ஒண்ணு லட்சம்.
கிரிக்கெட் பேட்டரா ரெண்டு கையில பிடிக்கிறோமா, நட்டு வைக்கிறோமா, ஸ்டெப்பு மூணு, பால் ஒன்று.
ஆ ஆ புடிக்கிறோமா? ஆ மூணு ஒன்று அடிக்கணும் சிக்ஸு.
இந்த ஒரு பாலை பார்த்து அடிக்கணும். தூக்கி அடிச்சா சிக்ஸு, பாவாடை தூக்கி அடிச்சா சிக்ஸு.
பரவாயில்ல அண்ணே, ஐம்பது சதவீதம் பாஸ் பண்ணிட்டீங்க.
ஆ என்ன கேள்வி?
இன்னொரு கேள்வி கேட்கிறேன், ஆவின் பாலுக்கும் அமலா பாலுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ ஆ ஏய், ஆவின் பால் வந்து பாக்கெட்ல இருக்கும், அமலா பால் வந்து ஜாக்கெட்ல இருக்கும்.
ஓ ரைட், பரவாயில்ல அண்ணே, யாருமே பதில் சொல்லிட்டீங்க.
ஆ, நான் ஒரு கேள்வி கேட்கறேன்.
என்ன கேள்வி?
முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா, கோயிலேருந்து முட்டை வந்துச்சா?
முட்டிலிருந்து கோயில் வந்துச்சு, கோயிலிருந்து முட்டிலிருந்து கோயிலிருந்து முட்டிலிருந்து.
அந்த முட்டை எங்கிருந்து வந்திருக்கோம்? கோழி எங்க வந்துச்சு? முட்டை எங்க வந்துச்சு? கோழி எங்க வந்துச்சு? முட்டையிலேருந்து கோழி வராது, குஞ்சு தான் வரும்.
ஆ
சரி, கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
அதேரா என்ன தெரியுமா?
அம்மா ஏற
எனக்கு தெரியாதா, அந்த அளவுக்குலாம் படிக்கல. அந்த அளவுக்கு படிக்கலையா?
கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
என்ன காய்ங்க?
என்ன காய் தெரியாது.
எங்களுக்கு தெரியாதுங்க, தெரியாது.
என்ன நீ ஜெயிச்சு வைக்கிற. கொட்டை இல்லாத காய் தேங்காய். தேங்காயில கொட்டை இருக்காது.
ரைட்டு தான் போட்டோம்.
சரி போகட்டும், உங்க நாடகத்தை வர்றேன்.
ஆ வருதா இருந்தால் ஓ என்ன என்ன படிப்பு சொல்லுங்க, என்ன படிச்சிருக்கீங்க?
வருவதாக இருந்தால் வேற என்ன படிப்பத்தி கேட்கறியா? ஓ ஏன்னாப்பா கேட்டுக்கிறேன் படிப்பு நிறைய படிச்சிருக்கு நான்.
ஒரு ஒன்னாவது அஞ்சாவது.
அதுக்கு மேல அங்கெல்லாம் அடுக்காத.
ஆ
படி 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 படின்னு படிக்காத வீட்டுக்கு வந்தால் நான் ஒருத்தன் தான்.
ஏங்க மேல படி எப்படியா
என்னை மாரி படிச்சவன் ஒருத்தன் ஊரில் ஒருத்தரோட இருக்க மாட்டான்.
எப்படின்னா ஆ சொன்னேன்னு
எங்கள் அப்பா கொண்டு போய் ஸ்கூலில் விட்டாரு. வாத்தியார் ஆடமிட்டு சொல்லி கொடுக்குறாரு. அவர் சொல்லக்கூடிய பாடம் மரமாட்டி ஏறல விட்டாரு ஒரு அறை கம்யூனிட்டி உனக்கு பாடம் ஏற மாட்டேங்குது, வா வீட்டுக்கு வா, உனக்கு டியூஷன் நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு இட்டு போனார்.
ஏறல அரை ஆ ஏற மாட்டேங்குது. ஆ டியூஷன் நடத்துற. ஆ ஆ
வீட்டில் கொண்டு போய் இன்னைக்கு அஷ்டமி நவமி, நாளைலேருந்து உனக்கு பாடம் நடத்துறேன், இன்னைக்கு போய் நான் பண்றேன்.
நவமி நடத்துற.
அது ஓகுது பாரு குதிரை கொட்டா.
குதிரை ஓட்டா போய் வாரி ஓட்டிட்டு கொடுத்தான் சரி கவுத்துக்கிட்டு
அந்த குதிரை கொட்டாயில போய் அந்த சாடியில வாரி கொட்டு பாடாங்கல் குட்டு கையில் கொடுத்தாரு. குட்டு எடுத்து தலை மேல கவுத்துக்கிட்டு நான் பாட்டு குதிரை கொட்டாய்க்கு போறேன். போனா என்னை பார்த்துட்டு குதிராத்திர ஓடி போச்சு.
ஆ ஆ ஐயோ ஓ குதிரை அறுத்துன்னு ஓடுது ஓடுது.
குதிராத்திர ஓடுது. அங்கிருந்து ஓடியார வாத்தியார்கிட்ட, ஐயோ சார் சார் ஐயோ சார் குதிராத்திர ஓடி போச்சு சார்.
வாஜாரிட்டா ஐயோ சார், ஐயோ சார், ஐயோ சார், ஓடி போச்சு சார்.
ஏன்டா குதிராத்திரம் போனா எனக்கு கொலை காட்டு தான் மேயும், குடிச்சு கட்டிக்கலாம்.
மேயும் கட்டிலாம் அது வந்து சொல்றேன்.
அது ஏன் வாயில கையில் அடிச்சுன்னு வந்து சொல்றேன்? நான் என்ன இதுன்னு பயந்துட்டேன்.
ஆ
எதுவா இருந்தாலும்
என்னதான் ஒரு
எதுவா இருந்தாலும் பொறுமையா சொல்லு
இருந்தாலும் ஓ எதுவாக இருந்தாலும் பொறுமையா சொல்லு ஆ அதான்
அப்படின்னாரு. கொஞ்ச நேரம் இருந்தேன். ஒரு நாள் வாத்தியார் குதிரை கொட்டா பத்தின்னு எரியுது.
பத்தினு ஏறிது குதிரை கொட்டா எப்படி சார்
ஆமா, வாத்தியார்ட்ட சொல்றதுக்கு போறேன். சார் இர் உங்க குதிரை கொட்டா பத்திக்கின்னு எரியுது சார்.
உங்க குதிரை கொட்டா பத்திக்கின்னு எரியுது சார்.
நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அது கொட்டை பூரா எரிஞ்சு சாப்பிட போச்சு.
ஏந்தி சாம்பலா போச்சு.
ஒரு சாரி சட்டைய சார் ஒரு வாட்டி பழுத்து போச்சு.
அதான
ஏண்டா ஒரு குதிரை கொட்டா எரியுது, இந்த ஊரு பூரா தெரியுற மாரி வாயில கையில அடிச்சுன்னு சொல்லியிருந்தா வீட்டுக்கு ஒரு குடம் தண்ணி கொண்டு அனுப்பிச்சிருப்பாங்க.
எரியுது சொல்லியிருந்தா அவனிச்சிருப்பாங்க.
இப்படியா வந்து சொல்றது எதுவா இருந்தாலும் இந்த ஊரு பூரா தெரியுமே சொல்லு
ஆ ஓ ஊர் தெரியுற மாதிரி சொல்லு.
அப்படின்னாரு.
இனிமே இனிமே எதை சொல்றதா இருந்தாலும்
என்னதான் உங்களுக்கு
ஆ ஆ ஆ தெரியுமே சொல்லுன்னாரு,
ஊரு பூரா தெரியுமே சொல்ல சொல்லிட்டாரு.
சவுண்டா சொல்லு அப்படின்றாரு.
சவுண்டா சொல்லுன்னாரு. கொஞ்ச நாள் இருந்தேன்.
ஆ ஓ வாதிட்டு பொண்ணு வயசுக்கு வந்துச்சு.
வாத்தியாட்டு பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு. இது எப்படி சொல்றேன்?
எப்படி?
ஐயோ வாத்தியாட்டு பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு, ஐயோ வாத்தியாட்டு பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு, ஐயோ அம்மா வாத்தியாட்டு பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னேன்.
ஐயோ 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 வயசுக்கு வந்துச்சு. ஐயோ ஐயோ ஆ வாஜார்
பார்த்தாரு வாத்தியாரு, என் இது சிரிக்க வேண்டிய விஷயம், சந்தோஷமான செய்தி.
சிரிக்க வேண்டிய விஷயம், நல்ல செய்தி.
இருபத்தஞ்சு வருஷமா என் பொண்ணு வயசுக்கு வராத, இப்ப வயசுக்கு வந்ததுன்னா அது ஒரு சந்தோஷமான செய்தி.
அதானா வந்திருக்குதுன்னா அதானா ஆ சொல்லாத.
இது சிரிக்க வேண்டிய விஷயம். இதை சிரிச்சுக்கினே சொல்லாத, இப்படியா வாயில கையில அடிச்சுன்னு சொல்றீங்க.
ஐயோ சொல்றியே இருந்தாலும் ஓ சிரிச்சினே சொல்லு ஆ
எதுவா இருந்தாலும் சிரிச்சுக்கினே சொல்லு அப்படின்னாரு. கொஞ்ச நாள் இருந்தேன். ஒரு நாள் வாத்தியார் விட்டாமா காலம் ஆயிட்டாங்க,
ஓ வாதர் விட்டு பொண்டாட்டி செய்ய இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்க.
ஆ எப்படியா?
வாத்தியார்ட்ட சொல்றதுக்கு போறேன். Sir sir
Sir sir
sir sir
sir ஆ
sir கொஞ்சம் சம்சாரம்
sir ஆ
செத்துட்டாங்க சார்னு. ஏண்டா ஒரு துக்கமான விஷயம், இதை வந்து என்கிட்ட சிரிச்சுன்னு சொல்றேன், உனக்கு இனிமே என்னால பாடம் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேசிட்ட டர்ருன்னு கீச்சி கையில கொடுத்து போடா வீட்டுக்குட்டாரு.
சிரிச்சின்னு சொல்றியா? முடியாது. கீச்சு கொடுத்து ஆ
அப்பேற்பட்ட பெரிய படி படிச்சவன் நான் தான்.
ஓ பரவாயில்ல, நல்லா பெரிய படிப்பு தான்.
ஆமா, ஏன்னா படிச்சு கீச்சுவன் நான்.
என்னது?
ரிக்கார்ட் ஷீட்டா ரிக்கார்ட் ஷீட்.
ஓ ரைட் அண்ணே, பணம் பாட்டும் வருவதாக இருந்தால் அக்காலை ஏறினோம், அம்மனை ஏப்பிடித்தோம், உகனை பதில் சொல்லினோம், மிக்க நக்கினோம், காலவான தரக்கூடிய ஆள் ஆனால் சேர்த்து விநாயகர் விநாயகர் வந்து வியாபாரம் செய்யுங்க.
ஆ ஆ போய் நாடகத்துக்கு வர்றேன். வருகிறதா இருந்தால் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பரமக்கடவுள். ஆ வா வாங்க வாங்க உட்கார போறதா?
ஆமா எடுக்க கீழே அப்படியே போடு.
அங்கரண கணநாடகா சிவாம்பிகை தந்தருள் பாலகா. விநாயகர் வந்திட எங்கள் மங்கள விக்னேஸ்வரனோட சுவாமி விநாயகர் கடவுளே,
சொல்லு.
பக்தா கல்யாண பாலகா
இன்று ஏழாவது ஆண்டாக ஏழாவது ஆண்டாக இன்று ஏழு ஏழாவது இரவாக ஊர் மக்களையும் நாடக பிள்ளைகளையும் யாதொரு குறையில்லாமல் நாடு ஜெயிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஊர் ஜெயிக்க வேண்டும், உத்தம பெய்ய வேண்டும். நல்ல வரம் கொடு சாமி.
அப்படியே கட்டும்.
கொடுக்குறியா? சரி சாமி, உனக்கு கொள்ளு கொய்யா கட்டலாம் அங்க வச்சுக்கிறேன்.
ஏய் நீ கோயிலா கட்ட கோழி கட்ட
கோயில் உள்ள கோயில் கட்ட இப்பதான் சாமி எள்ளு உருண்டை வச்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டு நல்லா நக்கற எள்ளு உருண்டைய.
நல்லா அஞ்சு விட்டு சாப்பிட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வா.
ஏய் விநாயகர் வந்து வியாபாரம் செய்து மறுமுறை சதிலோ வாசனாகிய பிரம்மதேவன் மனைவியாகிய கலை வாணியம்மன் வந்து வியாபாரம் செய்யுங்கள்.
கல்யாணி கமலபாத போற்றினேன், அவருக்கு திருமலரை சாத்தினேன்.
சண்முக தேவியே நம்பினேனே உன்னையே, நம்பினே உன்னையே. சத்தியலோக பெரும இருக்கக்கூடிய சதுர்முகப்படுத்த பிரமஞ்ச தேவியாக அன்னை கலைவாணி வந்தனம் செய்து ஆ ஆ
மறுமுறை வைகுந்த வேறு ஒண்ணுல ஸ்ரீ நமோ நாராயண படுத்துங்க.
அட அட
ஆடுபட்
கண்ணநகரி கண்ணநகரி கண்ணனே மணிவண்ணனே தாருமே பாருமே தாருமே கிருப தாருமே நாடு உந்தனை போத்திரே என் அபிநந்தனை ஏத்திரே மாதவ லட்சுமியூட வாதமுதல் நம்பினேனே. வைகுண்ட பெருமா இருக்கக்கூடிய ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி வந்தன வழிபாடு செய்துவிட்டேன். ஆ ஆ அன்னை காமாட்சிய தாயே அருள் தருள் தருவானியே.
மறுமுறை கரக உடலா இருக்கக்கூடிய காமாட்சி வந்து வழிபாடு செய்யுங்க. அன்னை காமாட்சி அம்மன் தாயே
அம்மா காஞ்சிபுர தம்மன் தாயே எங்களை கத்தல் புரிவாய மணி. சக்தி ஒன்று சமய பகரா வடிவெடுக்கக்கூடிய உலக மாதா அம்மனை வந்தவரை செய்துவிட்டேன். எத்தனை தெய்வத்தை வணங்கினாலும் கிடையாது.
இன்று இரவு நேரம் வந்து காட்சி அளிப்பது கிடையாது. இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு பெரியோர்கள்
ஆ குரு தெய்வம் மூணு மணிக்கெல்லாம் சூத்திரக்கிற மனத்தை வச்சு சக்காத்தி வீட்டுக்கு போடுவாங்க சாமி போட. ஆ
ஆனால் வந்து வியாபாரம் செய்து நாடகத்தை துவங்கலாம்.
ஆ வா வந்தன வந்தன இங்க வந்த ஜன குந்தனம் முன்னிருக்கு நம்ம மாலை கொண்டு வந்த சந்தனம் சந்தனத்தை பூசிக்கொள்ளுங்க சபையோர்களை தப்பதில்லாமல கேளுங்க. அமைந்திருக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் யாவத்தவர்களுக்கு வந்த வழிபாடு செய்துவிட்டோம்.
செய்தாகிவிட்டோம்.
இந்த தினத்திலே நடக்கக்கூடிய நாடகம், நாடகத்தின் விளக்கம் நாடக ஆசிரியர் நாடக ஆசிரியர் சொல்லுவார்.
ஆசிரியர் தெரிவிப்பார். ஆசிரியர் ஆப்பைக்கு வர்றாருங்க. ஆசிரியர் நாடக வாத்தியார்.
ஆ ஆசிரியர் சொல்லுவார், ஆ வாத்தியார் சொல்லுவார். ஆனால் தெரிந்து கொள்ளலாம்.
ஆ
வணக்கம் வாத்தியார.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நாடக வாத்தியார்
நல்லா இருறா, மகராசனா இருறாப்பா.
வேண்டுமான தெய்வத்தில் வேண்டி விட்டேன்,
ஒரு தெய்வத்தை விடாத வேணும் வணங்கிட்டியா?
வணங்கிட்டேன்.
எல்லாம் உக்காந்துக்கிறாங்களே இந்த தெய்வத்தை.
எல்லா தெய்வத்தையும் வணங்கிட்டேன், அவங்களையும் வணங்கிட்டேன்.
ஆ எல்லாரையும்
ஆமா, விளக்கம் தேவை.
நாடக விளக்கம் சொன்னால் தெரியும்.
சொன்னா தெரியும்.
ஆமா.
ஆ
கூடியா சொல்றோம் கொஞ்ச நேரம். சரி, சேர்த்திட்டும் சேர்க்கையல்லோ வெண்ண முளை வாத்திடும் வேலையும் நீளமும் நடு வாங்கிய வேல்விழி மாதர்கள் வளையாலே.
தானே தாந்தானா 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 தானா தாந்தானா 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 தானா தாந்தானா தாந்தானா தாந்தானா.
வளர் கொங்கிலைய மூளை தாகிய கன வாஞ்சையிலே முக வாழையும் வளர் மாந்தளிர் போலிரமாகிய வடிவாலே.
தானா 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 தானா.
தம்பி அப்பா பழனி பாடுனே திருப்புகழ் திருவேங்கட மாமலையில பாடம் அருணகிரிநாதர்.
ஆ சொல்லுங்க வாஜரா. ஆமா ஆமா ஆமா, அருணகிரிநாதர் பாடி பாட்டு.
அது இருக்கட்டும்.
ஆ
ஒரு செயல் ஒண்ணு சொல்றேன், அதுக்கு விளக்கம் சொல்ல பார்க்கலாம்.
ஆ தெரிஞ்சா சொல்ல போறேன், தெரியல தெரியலன்னு போறேன். சொல்லு வாஜரா.
விக்கா உக்கா வித்தாவி போய் விட்டார் நட்டார் சுட்டூர் புக்கார் இக்காயத்தின் மீது ஆசைப்படுற்றீரே இன்று ஏடி போய் வைப்பீர் நிப்பீர் தெக்காட பேய் அக்காத டச்சூர் நெத்தானந்தான் நெஞ்சே வித்து.
பாரு பாத்தாரு பாக்குறேன்.
என்ன தக்கா புக்கா முக்கா அக்கா புக்கான்ற ஒண்ணுமே புரியல.
ஆமா.
இல்லைன்னா இங்கிருந்து வரக்கூறு வரைக்கும் அடிச்சுன்னு போவான். என்ன அக்கா கோக்கா நக்குன்னுக்கிறா
இவன் வேற ராங்காரத்தை என்ன வரது வரைக்கும் அடிச்சுமா போனான்.
இல்ல பின்ன என்ன தக்கா புக்கா உங்க அக்கா நக்கா புக்கான்ற என்ன ஒண்ணுமே புரியல.
என்ன?
ஏய் விக்கா உக்கா வித்தாவி போய் விட்டார் நட்டார் சுட்டூர் புக்கார் தெரியுமா?
ஆ ஒண்ணும் புரியல.
விக்கு
ஏய் இங்க பூரி இல்ல
வாங்க.
புரியல என்ன?
இதோ வந்து வந்துடுறா.
மனிதனுடைய உடலில் இருந்து உயிராகப்பட்டது விக் அப்படி என்பதற்குள்ளாகவே பறந்து போயிடுமா?
ஆ பறந்து போயிடுமா?
ஆமா அதான் விக்கா.
ஆமா. ஆ விக்கா உக்கா
ஆ ஆ
உட்கானா?
வித்தாவி ஓய்,
ஓய்
ஆ
இந்த ஆவி போய் விட்டார்.
ஆ
ஆமா
விட்டார் நட்டார் சுட்டூர் புக்கார்.
அதானே
உற்றார் உறவினரும் சேர்ந்து
ஆ
சேர்ந்து
அந்த பணத்தை எடுத்து போய்
கொளுத்தி
எடுத்துன்னு போய்
சுட்டூர் என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே வைத்து
ஆ
வைத்து
எரித்து விடுவார்களாம்.
ஆமா
ஆமாம்
ஆமா, எரித்துட்டா என்ன நடக்கும்?
ஆ ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் இல்லை சாம்பல்.
ஆகையால
ஆ
ஆ
இதை போல விசேஷங்களுக்கு மனுஷனா பிறந்தா அது எரிக்கிற திரேகம் தான்.
ஆ
அது
ஆமா
அதேதான்
மாறி மாறி வரும் மானிட திரேகம் மணி போகும்.
தேகம் நாளை மண்ணில் ஐந்து போகும். ஆமா ஆ
பிறந்தோம் இருந்தோம்னு இருக்கக்கூடாது. ஏதோ பிறந்துட்டோம், ஒரு பேராவது இருக்கணும்,
பேர் இருக்கணும்.
அதேதான்
ஒரு சபையில நம்ம பேர் வரணும்
ஆமா
வரணும்.
அப்படி என்று.
பரவாயில்லப்பா, அந்த புண்ணியம் அந்த ஊருக்கிட்ட செஞ்சுட்டு போனான்.
ஆ
நான் கட்டி வைக்கணும், வெட்டி வைக்கணும், நட்டு வைக்கணும்.
என்னத்த?
கட்டி வைக்கணும்னா ஒரு கோயிலோ ஒரு ஆலயமோ ஒரு பள்ளிக்கூடமோ ஒரு சத்திரமோ கட்டி வைக்கணும்.
ஆ ஆ பள்ளிக்கூடம். ஆமா கட்டி வைக்கணும்.
நட்டு வைக்கணும்னா அந்த இடத்துல ஒரு மரமோ கிரமோ நட்டு வைக்கணும்.
ஆ நட்டு வைக்கணும்.
வெட்டி வைக்கணும்னா ஒரு குளமோ ஒரு கிணறோ வெட்டி வைக்கணும்.
ஆ வெட்டி வைக்கணும்.
அதான் ஊருக்கு பெருமை.
அது
அப்படி பேரும் புகழோட வாழ வேணும்.
ஆ
ஆமாங்க.
ஒரு மனிதனா பிறந்து விட்டால்
ஆமா
ஆ
இல்லைன்னா ஜென்மத்துக்கே புரோஜனம் ஆயிடும்.
ஆமா ஆமா
கண்டிப்பா.
இப்ப ஏன் நம்ம சொல்றோம்,
ஆ
ஏங்க
இந்த கிராமத்துல நடேச வாத்தியார் இருந்தாரு,
ஆ ஆமா
ஆமா
இன்னும் மணி வாத்தியார் இருந்தாரு,
ஆமா
இருந்தாரு
இன்னும் அவங்க இவர் அவங்க தம்பி இருந்தாரு, இன்னும் சக்கரை கவுண்டர் இருந்தாரு, அவங்க அப்பா கோவிந்தராஜ் வாத்தியார் இருந்தாரு, அதுக்கு முன்ன அமாச வாத்தியார் இருந்தாரு, இவ மத்தளக்காரர் இருந்தாரு.
ஆமா. சக்கரை கவுண்டர் வாத்தியார் இருந்தார். ஆ அமாச வாத்தியார் இருந்தார். ஆ ஆ ஆ
ஏன்னா அவங்க பேரெல்லாம் ஏன் சொல்றோம், இப்ப இப்ப கிட்டத்தட்ட அவங்கெல்லாம் போய் எவ்வளோ நாள் ஆகும்.
ஏன் ஏன் ஆமா ஆ ஆ
அவங்க பேரை சொல்றோம்னா காரணம் என்ன? மறக்க முடியாத செயலை செஞ்சிருப்பாங்க.
உண்மைதான்.
செஞ்சுக்கிறேங்க.
ஆ ஒன்றும் இல்லை, அவங்க தம்பிக்கு
நாடக ஆசிரியர்கள் வித்வான்கள் இருந்தார்கள்.
ஆ
ஆமாங்க.
இந்த பூமி கலைவிழுந்த பூமி.
ஆ பூமி.
இந்த பூமியிலே இதோ இப்ப இந்த காமாட்சி அம்மன் நாடகாரனா மனுஷனாக பிறந்து விட்டா புரோஜனம் இருக்கணும் என்பதற்காகவே
ஆ ஆமா ஆ
ஆ
இரவும் பகலும் உழைத்து இந்த நாடக பிள்ளைகள்லாம் ஒன்று சேர்த்து அவரை சேர்க்கறது பெரிய விஷயம்.
ஆ சேர்ந்து அம்மனுடைய திருவிளையாடலை விடாமுயற்சியாக.
ஆமா, சேர்க்கறது பெரிய விஷயம்.
ஆமா ஆமா
யாரு? நம்ம அரசு கவுண்டர் இவன் விடா முயற்சியா
அதேதான்.
ஆமா.
வாங்கல, எதுக்கு எடுத்தாலும் கூப்பிட்டு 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 வேலை வாங்கிக்கின்னு எப்படியோ திறமையா ஏழு ஆண்டு காலமும்
வாங்கடா டே, வாங்கடா டே. ஒன்பது மணிலேருந்து ஒன்பது மணிலேருந்து மேட்டுங்கிறார். வாங்கடா வாங்கடா வாங்கடா.
திறமையா ஏழாவது ஆண்டுகளை முடித்து விட்டார்.
ஆ ஆ ஆ
அப்படி இதோ இந்த காமாட்சி அம்மனுக்காக அதோ பக்கத்து கிராமத்தில் இருந்து இந்த போல வன்னி நாடகம் முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ
எனதாவி சூரன் வன்னியன் கையால் மாண்டு விட்டார்.
ஆ ஆமாம், இருக்கட்டும், இப்ப இருக்க.
அந்த கதை அப்படியே இருக்க, இந்த கதை இப்ப இன்றைய தினத்திலே அதோ வன்னிய மகாராஜன் சபா வருகிறார்.
ஆ வருகிறார்.
அன்னவரால் கதை தொடரும்.
இரு.